ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி எபிசோடை சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. குமரனும் சொல்கிறாரு, எனக்கு இவங்க அம் அத்தை இல்லை அம்மா தான், எங்கள் அம்மா கையில் சாப்பிட்டதை விட எங்கள் அத்தை கையில் தான் நான் சாப்பிட்டு அதிகமாக வளர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, ஆரம்பத்துலேருந்து சந்தானம் வந்து அக்கா பசங்களை தான் தான் வளர்த்தான், இவ்வளோ நல்லா பார்த்துப்பா, அதை தான் சொல்கிறான்னு பாட்டி சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து விஜயும் வந்து என் அம்மா இல்லாத கஷ்டத்தை நான் உன் அத்தை கையில் தான் உணர்ந்தேன், அத்தை பாசத்தில் தான் பார்த்தேன்னு சொல்கிறாரு. உடனே வந்து சாரதாம்மாவும் சொல்கிறாங்க, எனக்கு தம்பி மட்டும் ஒரு புள்ளையாக நினச்சிருந்தேன், இப்போ ரெண்டாவது உங்களையும் ரெண்டு புள்ளையாக நினைக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேருமே என் மருமக பிள்ளைங்க இல்லை என் மகன்தான்னு சொல்லிட்டு இந்த சாரதாம்மா அழகாக சொல்கிறாங்க. இங்கே காவேரி இங்கே ஒரு கலாய்க்கிறா. சரி இதோட அவர் உங்களுக்கு புள்ளி ஆகிட்டா நான் மருமகளாக ஆயிடுறேன்னு சொல்லிட்டு காமெடிலாம் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இங்கே கங்கா எல்லாரும் உள்ளே இருக்கும்போது சாரதாம்மா ஏன்டி இப்படி இருக்கிற இப்படி பேசுகிறேன்றாங்க. ஒன்றும் இல்லாத வந்திருக்கிறவர் இப்படி தான் ருசித்து சாப்பிடுவாருன்ற போல எல்லாத்தையும் இழந்துட்டு விட்டுட்டு வந்திருக்கிறாரு. இப்படி ஆமாம் நீங்கள் தினம் கவனிச்சா அப்படி தான் இது பண்ணுவாருலாம் ஒரு மாதிரி பொறாமையாக பேசுகிறா. பாட்டியும் கேட்குறாங்க, என்னடி இவ்வளோ பொறாமையாக பேசுகிறேன்னு. இதை காவேரி கேட்டுன்ட்டு வெளியே வந்து என்னக்கா பேசுகிற, எனக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு இங்கே வந்து இருக்கிறவர் எனக்கு பார்த்துக்க தெரியும், அவர் ஒன்றும் இல்லாதவே வந்திருக்கட்டும், அது எனக்கு பார்த்துக்க தெரியும், அவர் எனக்காக எவ்வளோ பணம் செலவு பண்ணாருன்னு எனக்கு தெரியும், நீங்களாம் யாரும் வருத்தப்படாதீங்கன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த போல் கங்காவை கேட்டுட்டு போகிறா. உண்மையிலே இந்த இடத்துல செமையாக இருந்தது. ஏன்னா தான் புருஷன் வந்து இந்த நிலமையை பார்த்து ஒரு பொண்டாட்டி இவ்வளோ பேசுகிறேன்னு சொன்னால் அக்கா தங்கச்சியாக இருந்தால் கூட விட்டு கொடுக்கக்கூடாதுன்றத அழகாக கொண்டு வந்துட்டாங்க. காவேரியும் சூப்பராக நடிச்சிருக்கிறா இந்த இடத்துல. அப்போ வாக்கிங் போகிறாங்க. வாக்கிங் போகிற இடத்துல வந்து மாமியாருக்கு சூப்பராக சுகரை குறைக்க வழி சொல்லி தராரு. அந்த அம்மாவும் அதுக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமாக கையை ஆட்டி ஆட்டி அழகாக நடக்கிறாங்க. இதை பார்த்து பார்த்து காவேரி சந்தோஷப்படுறாங்க. நாங்களாம் சொன்னோம் எங்கள் அம்மா செய்ய மாட்டாங்க, மருமக புள்ள சொன்னதும் உடனே வாக்கிங் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்து நீ நல்லா நடக்கணும் போ போன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் வந்து கொடைக்கானல் ஆள்லாம் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கும் கஷ்டப்படுறவங்க வாக்கிங் நடக்கிறத பார்த்து பயப்படுறீங்க அத்தைன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ தான் பசுபதி ஏமாத்தந்து எல்லாத்தையுமே சொல்கிறாரு, நம்ம வீட்டை பிடுங்குனதெல்லாம் இனி நீங்கள் கவலைப்படாதீங்க, இனி தான் இருக்க போகுது பசுபதிக்கும் ஆட்டம். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். பாய் பாய். இந்த இடத்துல வந்து மூணு சகலிங்களும் செம பேண்டிங் செமையாக இருக்காங்க. ஆனால் அக்கா தங்கச்சிக்குள்ளே தான் என்ன வருதுன்னு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாய் பாய்.